நாடகம் பாரி சீர்பெரும் சபையோரே. சீர்பெரும் சபையோரே ஐயாவே ஐயா நாடகம் பாரி, நாடகம் பாரி, சீர்பெரும் சபையோரே. பாளையம் நகரில் வாழும் எங்கள் அம்மா பத்தினி பாஞ்சாலி பத்தினியே, பத்தினியே, பாளையம் நகரில் வாழும். பாளையம் நகரில் வாழும் எங்கள் அம்மா பத்தினி பாஞ்சாலி பத்தினியே, பத்தினியே, பாளையம் நகரில் வாழும். தேவரும் எங்கள் குரு சுப்பிரமணிய பெருமையை நடத்திய நாடகம் பாரி, நாடகம் பாரி, தேவரும் எங்கள் குரு. தேவரும் எங்கள் குரு சுப்பிரமணிய பெருமையை நடத்திய நாடகம் பாரி, நாடகம் பாரி, தேவரும் எங்கள் குரு. பேர்பெரும் எங்கள் குரு ராஜபாபு பெருமையை நடத்திய நாடகம் பாரி, நாடகம் பாரி, பேர்பெரும் எங்கள் குரு. குற்றா குறை இருந்தால் அதை பொறுத்து குழந்தையை போல எங்களை ஆதரிப்பாய், ஆதரிப்பாய். குற்றா குறை இருந்தால் வணக்கம். இந்த மாபெரும் சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஏனைய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் எங்களை போன்ற நாடக கலைஞர்களுக்கும் முதற்கண் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் புதுப்பாளையத்தைச் சேர்ந்த எங்கள் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் புதுப்பாளையம் அடுத்த வீரன் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய இங்கே போத்தராஜா போர் மன்னன் என்று சொல்லக்கூடிய சுவாமிக்கு வருடத்திற்கு ஒரு முறை இந்த காணும் பொங்கல் முன்னிட்டு கிடாவட்டி அவருக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை தரக்கூடியவர்கள் பாரத மகாபாரத காவியத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய போர் மன்னன் சண்டை அல்லது போத்ராஜா சங்கோதி திருக்கல்யாணம், இன்னும் போர் மன்னன் சண்டை அல்லது போத்ராஜா சங்கோதி திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தின் கதை இங்கு நாடகமாக நடிக்க முன் வந்திருக்கின்றோம். அது சமயம் இந்த நாடகத்திலே தாள குற்றம், ஏல குற்றம், சங்கீத குற்றம், இசை குற்றம், சொற்குற்றம் இப்படி எத்தனை குற்றங்கள் இருந்த போதிலும் தங்கள் வீட்டில் ஒரு சிறிய பிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னிக்கின்றீரோ அவ்வாறு மன்னித்து இன்று இரவெல்லாம் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தந்து ஸ்ரீ போர் மன்னன் அருளாசி பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். அழகு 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 தமிழ்நாடு அழகு, அழகு நாடகத்தில் நடிக்கும் அனைத்து நடிகர்கள் அழகு, நடிகர்கள் அழகு. அழகு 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 தமிழ்நாடு அழகு, தமிழ்நாடு அழகு. நாடகத்தில் நடிக்கும் அனைத்து நடிகர்கள் அழகு, நடிகர்கள் அழகு. கோட்டையிலே பறந்து வந்த கொடியோர் அழகு, எங்கள் ஆசை பார்க்க வந்திருக்குது கூட்டம் அழகு.
நாட்டில் நடக்கும் கலைகளில் தெருக்கூத்தோம் அழகி, நாட்டில் நடக்கும் கலைகளில் தெருக்கூத்தோம் அழகி. அதை ஆதரிக்கும் கிராமத்து மக்கள் உள்ளங்கள் அழகு.
பரமேஸ்வரி. அனைவருக்கும் அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றத்தின் சார்பாக சிரம் தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று தெய்வ புலவர் வாக்குப்படி ஒரு மனிதன் எதற்காக பிறக்கின்றான், எப்படி வாழ்கின்றான் என்பது குறித்து அவருடைய புகழ் ஊரெங்கும் நாடெங்கும் பரவும். அப்படி பாட்டுக்கு ஒரு பாரதியாம், ஏட்டுக்கு ஒரு வள்ளுவனாம் பிறந்த செந்தமிழ் நாடு. தவழும் கொடி முல்லைக்கு தன்னுடைய தேரிந்தான் பாரிவள்ளல் பிறந்த நாடு. கதவு தட்டியது குற்றம் என்பதை அறிந்து மங்கையின் கற்புக்கு மாசுபடியா வண்ணம் உறைவாளை எடுத்து வலது கரத்தை வெட்டி வீழ்த்திக் கொண்டான் கொற்கை பாண்டியன் பிறந்த நாடு. போற்ற வந்த புலவருக்கு ஏற்ற பொருள் இல்லை என்று தன்னுடைய தலையை கொய்து தமிழிடத்திலே கொடுத்து ஏற்ற பொருள் பெற்றுக் கொண்டு இதமொழி பேசிய குமணவள்ளல் பிறந்த நாடு. தன்னுடைய கணவன் கொலையுண்ட கோர குரல் கேட்டு கொதித்தெழுந்து மன்னவன் முன் நின்று நீதி கேட்டு மதுரை நகரத்தை எரித்தாளாம் கற்பு கரசியாம் கண்ணகியாம் பிறந்த நாடு. ஒரு கன்றுக்குட்டிக்காக தன்னுடைய ஒரே மகனை தேர்காலில் ஈர்ந்து கொண்டான் மனுநீதி சோழன் பிறந்த நாடு. ஒரு புறாவின் உயிரை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உடலிலே ஒரு பாகத்தை அறுத்து வேடுவனிடத்திலே கொடுத்து அந்த புறாவின் உயிர் காத்த உத்தமன் சிபி சக்கரவர்த்தி பிறந்த நாடு. அப்படி நீதி அரசர்களும் கற்பு கரசிகளும் பிறந்த இந்த செந்தமிழ் நாட்டிலே திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் புதுப்பாளையம் நன்னகரத்திலே வீராந்தல் கிராமத்திலே ஒரு சிறந்த நடிகர் பிறந்து வளர்ந்து இந்த கலையை, இந்த தமிழுடைய பழைய பண்பாட்டு கலையை மாணவர்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி அவர்களை நடிகர்களாகவும் மிருதங்க வித்துவான்களாகவும் ஆக்கக்கூடிய திறமை வாய்ந்த அன்பு சகோதரர் ராசாமணி அவர்களுக்கு நேற்றைய திருவள்ளுவர் தினத்தன்று நமது தமிழக துணை சபாநாயகர் கீழ்பெண்ணாத்தூர் MLA கு. பிச்சாண்டி அவர்கள் பொற்கரங்களால் நாடக மாமணி என்ற சிறப்பான விருதை நேற்று ராஜாமணி நண்பர் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அப்படி அந்த துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி அவருடைய பொற்கரங்களால் ராஜாமணிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் மென்மேலும் பல விருதுகளை பெற்று நல்ல சாதனைகளை படைத்து இன்னும் திறமையான நடிகர்களை உருவாக்கி இன்னும் தாளம் மேளம் ஹார்மோனியம் அப்படி எல்லா இசைக்கருவிகளும் இயக்கக்கூடிய அளவிற்கு அனைத்து மாணவர்களையும் உற்பத்தி செய்யக்கூடிய திறமை ராஜாமணியிடத்தில் இருக்கிறது. அதை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடையாக போர்த்தி 2024ஆம் ஆண்டு இதே விருதை சிறப்பாக பெண் வேடமும் ஆண் வேடமும் ஏற்று நடிக்கக்கூடிய வெங்கடேசனுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே நான் உடல்நலம் சரியில்லாமல் அந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்ளவில்லை. அதனால் அவர்கள் இருவரையும் பாராட்ட வேண்டும், அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டுதான் இங்கு வந்த நான் ஹார்மோனியத்துக்கு. அப்படி இருக்கும்போதே வெங்கடேசன் அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக போர்த்தி மகிழ்விக்கிறேன்.
இந்த கலையிலே மிக சிறந்து விளங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை வழங்கக்கூடிய நலிவுற்ற கலைஞர்களுக்கான நிதி உதவி அவர்களுக்கு வெகு விரைவாக கிடைக்க வேண்டும் என்று அங்காள பரமேஸ்வரியை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். 15 ஆண்டுக்கு முன்னதாக இந்த வீரானந்தர் கிராமத்திலே வன்னி நாடகத்தில் நடித்து முடித்துவிட்டு நான் ரேணுகாம்பாள் நாடக குழுவிற்கு செல்லும் பொழுது ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்க ரேணுகாம்பாள் நாடக ஆசான் எங்களுக்கெல்லாம் கலைகளை எல்லாம் பாடல்களையும் கற்றுக் கொடுத்த உயர் திருவாளர் குருவாகிய ராஜன் பாபு அவர்களுக்கு இந்த நாடகத்தின் குழுவின் சார்பாகவும் வீரானந்தல் நாடக மாணவர் சார்பாகவும் இதோ இந்த கதராடியை பொன்னாடையாக இன்னும் இப்பொழுது இந்த செங்கமட்டம் புதுப்பாளையத்தை சேர்ந்த எங்கள் அங்காள பரமேஸ்வரி நாடக குழுவிற்கு தலைமையேற்று நாடக ஆசிரியராக இருக்கக்கூடிய பேட்டை சேர்ந்த இப்பொழுது வில்வார்னில் இருக்கக்கூடிய எங்கள் ஆசான் PM Vadivel ஐயா அவர்களுக்கு எங்கள் நாடக குழு சார்பாகவும் இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் இதோ இந்த கதராடியை கொண்டாடியாக.
பப்புன்னு நடிச்சாரு எங்க அப்பா நாடகம் ஆடும் போதெல்லாம் அவரு.
இப்பொழுது மகாபாரத காவியத்திலே ஒரு பாகமாக வரக்கூடிய போர் மன்னன் சண்டை அல்லது போத்ராஜா சங்கோதி திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகம் துவங்கிறது. நன்றி, வணக்கம்.
கேமரா இது பண்ணிட்டு போற அப்படியே.
குட்டி வாழத்தனோடி சின்ன முத்தம்மா, எல்லாம் விட்ட பெரிய முத்தம்மா.
ஒண்ணு கூட கேட்காதாங்க.
ஆச முத்தம்மா, அழகு முத்தம்மா, ஆச முத்தம்மா, அழகு முத்தம்மா. மானே மாதுரையிலே புள்ள மைக்கோழுந்து மானே மாதுரையிலே புள்ள மைக்கோழுந்து கூடக்காரி. ஏனோ என் கண்டு தலையேற முக்காடு போட்டாய். ஏனோ என் கண்டு தலையேற முக்காடு போட்டாய். முக்காடு போட்டவள மூணு முள்ள பெற்றவள, முக்காடு போட்டவள மூணு முள்ள பெற்றவள, நாட்டி வந்தவளே புள்ள நான் தான் நீ நாட்டி வந்தவளே புள்ள நான் தான் நீ நான் தாண்டி நான் தாண்டி நாட்டி வந்தவள நாலு முள்ள பெற்றவள, நாட்டி வந்தவள நாலு முள்ள பெற்றவள. ஆறு ஓர்
என்னடா?
பாபா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓ வணக்கம்மா, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறியான்னு கேட்டேன்.
எதற்கிற அரங்காட்ட விட்டு குடும்ப புண்ணியத்துல அப்பதான் விடுங்க.
ஆ
Silence silence silence.
ஆமா.
யாரும் பேசாதே பேசாதே பேசாதே.
ஏ ஆமா.
பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, எனது அருமை தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, ஆட்டமாக வந்துக்கிறவங்களே, ஊட்ட கொட்டாட்சியில படுத்துன்னு தூங்குறவங்களே, கைவனங்களே, கேள்விங்களே, இளைஞர் சிங்கங்களே, தம்பி குஞ்சுங்களே.
ஆ ஆமா. ஏ ஆஹா. ஆமா. ஏ ஏய், கொய்து வெளியே அதே கும்பிட்டு போயிடு.
ஏன்
அருகாட்ட மாவுன்ற சாமி கும்பிடாத, அதை கும்பிட்டுன்னு.
நான் சொன்னா இல்லையா அந்த பையன் மாதிரியா?
ஆமா, இருக்க முடியலாம்.
ஆதி மூலம் மட்டும் பையன் இறுகி இறுகி போட்டு கீழே பாக்குது.
தம்பி குழந்தைங்களே வணக்கம்.
உன்னை யாரையும் கூப்பிட்டாங்க? ஆட்டு ஊட்ட பட்டுன்னு தூங்க மாட்டேறான் பணியில கூட. அனைவருக்கும் எங்கள் நாடக குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவங்கலாம்.
ஆமா. ஆ
ஒண்ணுன்னா ஒண்ணு உலகம் அது ஒண்ணு, ஒண்ணுன்னா ஒண்ணு உலகம் அது ஒண்ணு, ரெண்டு ரெண்டு ஆகாயமும் இரண்டு, ரெண்டுனா ரெண்டு ஆகாயமும் ரெண்டு, மூணுனா மூணு மும்மூர்த்திகள மூணு, மூணுனா மூணு மும்மூர்த்திகள மூணு, நாலுனா நாலு பிரம்மத்திர நாலு, நாலுனா நாலு பிரம்மத்திர நாலு, அஞ்சுனா அஞ்சு பஞ்சபூத அஞ்சு, அஞ்சுனா அஞ்சு பஞ்சபூத அஞ்சு, ஆறுனா ஆறு அந்த முருகத்திர ஆறு, ஆறுனா ஆறு அந்த முருகத்திர ஆறு, ஏழுனா ஏழு கன்னிகால ஏழு, ஏழுனா ஏழு கன்னிகால ஏழு, எட்டுனா எட்டு திக்குபாலர் எட்டு, எட்டுனா எட்டு திக்குபாலர் எட்டு, ஒன்பதுனா ஒன்பது மிருதங்கார ஒன்பது.
அது கரெக்டு. எல்லாத்துக்கும் கரெக்டா சொன்ன. ஏய், எல்லாத்துக்கும் கரெக்டா சொன்ன. ஆனா இப்ப சொன்ன பாரு, அது கரெக்டா எனக்கு பிடிச்சிக்குது.
அந்த எட்டு சொன்னது பொய், இது ஒண்ணுதான் உண்மை.
ஆமா, இதுதான் உண்மை.
என்ன பாருங்க, அதுதான் உனக்கு எந்த கம்யூனிட்டி பொண்ணு கொடுக்க மாட்டாரா?
அது ஆபரேஷன் பண்ண வந்துட்டான். டேய் டேய், மருதங்காரன் 9 இல்ல, தாளக்காரன் 9 இல்ல, 9 9 நவகரகம் 9.
அப்படி சொன்னமா? ஒன்பதுனா ஒன்பது நவகிரக ஒன்பது, ஒன்பதுனா ஒன்பது நவகிரக ஒன்பது, பத்துனா பத்து நவரத்திரம் பத்து, பத்துனா பத்து நவரத்திரம் பத்து. அது ஏன் கேள? மாமா,
ஓய்
வானத்தில் ஓடுவது மப்பு, குழவன் செய்வது சொப்பு, கூழுக்கு போடுவது உப்பு, எங்க வாத்தியார் பொண்டாட்டி பேரு குப்பு.
அப்பு. ஆமா. ஆமா, ரைட்டு தான், குப்பு தான்.
குப்பு பேசுனா என்னை எத்து கொடுத்த உம்மால நாலு குத்து, உடனே அஞ்சாறு பெத்து, கேட்டா முன்னூறு மகத்தான் பொண்டாட்டி மாதிரி விவாகரத்து, இறந்த சொத்து பூரா ஒண்ணு முக்கால வித்து பொறுக்கி துணுட்டு.
ஆமா, எடுத்து. ஆஹா, எட்டு ரெண்டு. ஆஹா, ஆ,
மாமா நீ எங்க போய்க்கிற?
பொறி துண்டு தான் போக போற நிலா. நீ கண்டிப்பா பொறி துண்டு தான் போக போற.
ஆமா, நான் பொறி துண்டு போறேன். நீ அப்படியே காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு போய் கொண்டு போய் ஒரு ஒரு வண்டியா வாங்கி வாங்கி திருடி போடு.
பஜத்தை வேற திருடுடா.
தயவு செய்து சொல்ற வாய் வைக்காதடா போடா.
ஏடா முடி வேற திருடுறான், பஜத்தை வேற திருடுறாடா.
மொத்தம் திருடி போனா அவன் வண்டி திருடி போடான்.
ஆமா.
வண்டி கூட திருடி போடுவாங்க பாரு.
சுபாத்தியம் சுபாத்தியம்.
போது.
சுபாஜியா
இன்னும் வீராங்கன் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய முருக கவுண்டர், இந்த நாடகத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய முருக கவுண்டர், அரங்கத்திலே பப்னா நடிக்கக்கூடிய சந்துரை பாராட்டி 101 ரூபாய் 8 சுபோதியம்.
ஆமா, இந்த 800 ரூபாய்க்கு நான் எவன்கிட்ட போறேன்?
இல்ல அம்மா நேரத்துக்கு போய் எழுப்பு நான் என்ன தூங்கினா குடிக்கலனாக்கா செத்தாடா கூடுவேன், குடிக்கலாம் செத்தாடா கூடுவேன்.
கேப்பாங்கப்பா. யார கேக்குறப்ப ஜாட்டி எடுத்துருவேன்.
ஏய் என்ன கேக்குறான்டா ஒயின் ஷாப்பு கடைக்காரன்.
ஓ விக்கிறவன்.
ஆ மாமா இருந்தாலும் இந்த பாட்டெல்லாம் தெருக்கூத்துக்கு எடுபடுமா?
ரைட்டு. ஆ ஆமா, எடுபடாதுப்பா.
எடுபடாது.
ஆமா
ஆதி நாளிலே முன்னோர்கள் சேர்த்து வச்சுக்கிறாங்க சொத்து, அதை எடுத்து விட்டோம்னா அந்த சராசரி ஈரே வீரத்தில் அதிக பெற்ற வீரத்தூரே வீரத்தூரே
ஆஹா ஆமா. ஓ
எதிர்க்கல இந்த மிருதக்காரணி போட்டிக்காரணி காணையா?
ஐயா, 2023ல பட்டி போட்ட மாரி இப்ப நீ தடவை கரெக்டா போட்டுக்கிற.
ஏண்டா பொட்டிக்காரன் மிருதக்காரன் எதிர்க்கல என்னங்க?
ஆமா, அவங்க ஆளுக்கு ஏன் கேளு.
அவன் தான் பல்ட்டி போட்டான் இல்லையா? இப்போ முன்னதான் வந்துக்கிறாங்க.
ஏங்க ஆட்டம் முடிஞ்சு போச்சா?
ஏய் போய் வந்து போச்சு, ஏன் விட்டு போ. எல்லாம் பின்னாடி இருக்கிறாங்கடா, ஏன் தர்றா?
ஏ மோளக்காரா, பின்னாலே எப்ப போனீங்க?
அவங்க எப்படா முன்னாடி வந்தாங்க?
அப்ப அப்ப இதே மாதிரியே மாத்திக்கினே இருந்தா நான் எந்த பக்கம் பாத்தீங்க ஆட்டம் ஆடுறதா?
தப்பு இல்லை.
உன்னெல்லாம் செருப்பு எடுத்துன்னு அடிச்சா கூட பாவம் வராது. மாமா மா நேரம் சுத்தனே ஒரே பீர் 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 பீர்னு வந்து
ஓ ஆமா, ஒரே கோட்டை கோட்டை வருது.
சின்ன சின்ன
எப்பா பார்த்தாலும் உனக்கு அந்த குவார்டர் பேரு.
சத்தியமா பீர் பீர்னு வந்து
ஏய் யாரவா கோட்டை கோட்டை வருது.
தம்பி வணக்கம்பா.
வணக்கம்.
அவன் என்ன சொன்னான்?
ஒரே பீர் பீர்னு வருதுன்றான்.
நல்லா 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 வாங்க காது கொடுத்து சொன்ன கம்நாட்டி.
பீர் பீருன்னு தான் வருதுன்றான். ஏன்னா
தம்பி நேரம் என்ன பண்ணான்? என்னடா பண்ணா? கிருகிருன்னு வந்துச்சுன்னு சொன்னான்டா. பீரு பீருன்னு எந்த நேரமும் அந்த பீரும் பிராந்தியும் ஞாபகம் வச்சு.
அதே தான் வாய் உனக்கு தெரிஞ்சு. நான் முன்னூறு மகன் காட்டி கேட்கிறேன். யோ மாமா, இதுதான் அதனால எழுதி வச்ச சொத்து.
ஆ இதுதான் சொத்து.
முடிச்சிட்டோம்.
ஆமா.
அங்க பார்த்தா லைட்டு குலோப் மாக்குது.
ஆ
அப்படி வாசல்.
யோ இருந்தாலும் முதன் முதலாக மகாபாரத காவியத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய போத்தராஜா சண்டை அல்லது போர் மன்னன் சங்கோதி திருக்கல்யாணம்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா
இந்த நாடகத்திலே சொல் குற்றம், பிழை குற்றம், நேர குற்றம், கால குற்றம், கடின பாவை, யாதொரு குற்றங்கள் இருந்தாலும் தங்கள் வீட்டில் ஒரு சிறிய பிள்ளை தவறு செய்தால் எப்படி தொடையில கல்லு போச்சு நிமிட்டுறீங்களோ அது போல போய் செஞ்சு மெத்த கல்லு நிமிட்டுங்க.
ஆ அதே போல அதேதான். ஆ ஆமா.
இருந்தாலும் முதன் முதலாக பாண்டவரிலே முதற் பிறந்த தர்மபுத்திர மகாராஜா சபைக்கு வருகிறார்.
அண்ணவராக.